மச்சினன், உங்களுக்கு விளங்கல மச்சினன்.
கேட்டீங்க வா. தந்த காசை கேட்டுட்டீங்களா நீங்க? கேட்டுட்டீங்கன்னு காசு தந்தாச்சு. இது அப்புறம் கதையும் இல்ல, பேச்சும் இல்ல.
இங்க கதைக்கிறதுக்கு ஒரு உரிமை இல்லாத ஆள் மச்சான். நீங்க என்னத்துக்காண்டி இந்த காசுக்காண்டி நீங்க வந்தீங்க நம்மள்ட்ட, சரியா? நாங்க புடிங்க, உங்களோட காசை தந்துட்டேன். இனி உங்களுக்கு ஒட்டும் இல்ல, உறவும் இல்ல. சரி.
அவன் எங்க, இவன் எங்க, ஊரா பாலா எல்லாம்
மச்சினன், ஏன் மச்சினன் சண்டை குடிக்கிறீங்க?
இது அப்புறம் மச்சினன்னு பார்க்க மாட்டேன், சரியா? வர நாளே கை நீட்டுற வேலையா போகும்.
பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
என்ன விதி, என்ன விதிடா, என் விதிய சொன்ன ஒரு கதி இல்லையா? என்ன சொல்ல, என்ன சொல்லடா. அன்பா இருக்கானே பாலத்து கட்டுல. சமேத்.
வாங்கடா.
என்ன ஆத்துல காட்டு யோசனையில, ஆழ்ந்த யோசனையில இருந்துட்டு இருக்கியா?
பாவம், இரியன்.
இப்படி இருப்போம், வாடா, நல்லா இருக்கு.
இரு, இரு, அப்பா. இல்ல, இரு. நல்ல காத்தா இருக்கேனே.
நல்ல காத்துடா, நல்ல.
தனியே வந்திருக்கேன், எங்க உங்களோட ரத்தமும் சதையுமா திரிவீங்களே, எங்க அவனுங்க?
அவன் தான் இப்ப என்னோட கதைக்கிற இல்லையே, பேசுற இல்லையே.
ஏண்டா?
அந்த கதையில ஏன் மச்சான் கேக்காய்?
என்ன?
அது என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அது ஒரு பெரிய கதைடா. அது நமக்கு வேணாம், விடு.
என்னன்னு செல்லுண்டா, நானாவது தீர்த்து வைப்பேனடா.
தீர்த்து வைக்கிற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்ல.
அப்ப அது என்னடா பிரச்சனைன்னு சொல்றாய்?
அது ஒரு பெரிய கதைடா, அது என்னத்தை கேட்டு என்ன செய்யறா?
ஏ மச்சான், மனசுக்குள்ள வச்சிருந்து இருந்து இருந்து உறுத்திட்டே இருக்கும் செல்லலாட்டி, மனசுக்குள்ள உறுத்திட்டே இருக்கும் செல்லலாட்டி.
அப்படியா சொல்றாய்?
என்ன மன பாரம் இறங்கிடுவோம்.
அந்த ஒரு நாள் ஆத்துக்கு போயிட்டு வந்து தோணியில கழுவிட்டு நின்றான்டா. இந்தா மச்சான். அப்ப எனக்கும் ஒரு தருமதி ஒன்று கிடந்து. அப்ப கேப்பம் வந்து போனேடா. போனேன்.
A few moments later.
குளிக்கிற தோணிய நாம கழுவி கிழுவி எடுத்தா தான் சரியா வரும். தோணியில் என்ன? தோணியும் செஞ்சு எடுக்கணும் நம்மள. ஓ, கொஞ்சம் டேமேஜ் ஆயிட்டு. இவனையும் காணலையே.
ஷா, மச்சான் இப்ப போட்டு தள்ளிக்கான் போல இருக்கிறாப்பா. கேட்டு பார்ப்போம், தர வேண்டியதை தந்தாலும் தருவான். ஆ, மச்சான். என்ன சுகமாக்கிறியாடா?
இருக்கேன்டா.
என்ன ஹால், கடும் தொழில் போல?
தொழிலெல்லாம் பரவாயில்ல பார்ட்னர். பாரு, தோணியில டேமேஜ் ஆயிட்டா ஃபுல்லா. வேலை செய்யணும்.
ஆ, என்ன இன்னைக்கு நல்ல மீனாமே கதைச்சானு?
25,000 ரூபா தொழில் மச்சான். தொழில் இருந்தா செட்டியா ஒருத்தருக்கும் இல்ல அவன் பார்ட்னர், நமக்கு தான் தொழில்.
இன்னைக்கு ஒரே நாள்லயா? ஆ?
சரி பாரு, அதுக்காக நம்ம தோணியை செய்ய தானே வேணும் கட்டாயமா. ஆ? அல்ல,
தொழில் செய்ய, தோணி செய்யத்தான் வேணும். மச்சான்.
வாங்குவோம், வாங்க பார்ட்னர்.
மச்சான். என்னண்டா?
என்ன நீ பூசி முழுங்குற? என்ன பிரச்சனை உண்டு? ஆ?
ஏன் கடன் வேணுமா உனக்கு?
சிஜி.
ஆ.
கடனா வாங்கினா ஆசை தரல இன்னும் கடன். மச்சான்.
என்ன சொன்ன?
இது என்னடா மச்சான், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
என்ன ஞாபகம் இருக்கான்னு?
உங்களோட சைக்கிள்.
அடுத்த தொழிலுக்கு போகணும்பா. சரி, என்ன?
உங்களோட சைக்கிள் உடைஞ்ச உடனே ஒரு 5000 ரூபாய் காசு கேட்டு வந்தீங்க வா வீட்டு.
ஓ, ஓ. என்ன?
ஒரு 5000 ரூபாய் காசு கேட்டு வந்தீங்க வா. தந்து 3 மாசம் ஆயிட்டு மச்சான். எனக்கும் தேவையில்லை இருக்கு. வந்தா தாங்களேன் காசு.
காசா?
ஓ.
காசுக்கான நம்ம பழகினே இல்ல. நீ இப்ப காசுக்கான நீ இப்ப வந்த, இப்ப நல்ல நல்ல தொழில் செஞ்சுட்டேன்னு சொல்லிக்காண்டி நீ என்ன காசு கேட்கறதுக்காண்டி வாழ்ந்துருக்கியா என்ன?
இல்ல மச்சான், எனக்கும் தேவைகள் இருக்குன்னு தானே நான் மிச்ச நாள் தந்தது வாடா.
தேவை எப்படா வார? இங்க பாரு, தோணியில எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நீ எப்படா வார காசு கேட்டு?
அது சரி மச்சான், இப்ப
நாம காசுக்கான பழகினே இவ்வளவு காலம்.
அண்டைக்கெல்லாம் உங்களுக்கு தொழில் இல்லை மச்சான், சரியா? அப்ப உங்கள்ட்ட இல்லாத டைம்ல என்னகிட்ட கேட்டீங்க, நான் உங்களுக்கு தந்தேன். இப்ப உங்களுக்கு நல்ல தொழில் நடக்குது, அப்ப எனக்கு தேவைகள் இருக்கு. அப்ப காசை தந்தீங்களா தான் விட்ட எனக்கு தேவை இருக்கு மச்சான்.
பார்ட்னர், நீங்க தொழில் இல்லைன்னு சொல்றீங்கனே, இப்ப தொழில் நடந்த உடனே உங்களோட காசை கேட்டு நீங்க வாரீங்க. நாம காசுக்காண்டியா பழகினே? இல்ல, நாம காசுக்காண்டியா பழகினே? நம்மளோட உறவு காசுக்காண்டியா இருக்கு? நீங்க என்ன பார்ட்னர் நீங்க?
அதுக்குன்னு இல்ல. கோவப்படாதீங்க, கோவப்பட்டு வேலை இல்லை இப்ப.
இல்ல, இன்றைக்கு தொழில் 25,000 தொழில்.
இன்றைக்கு இல்ல, இப்ப நாலஞ்சு நாளா உங்களுக்கு நல்லா தொழில்தானே மச்சான்.
யார் உங்களுக்கு சொல்றாரு நாலஞ்சு நாள் தொழில் நடக்குதான் தொழில் நடக்குதுன்னு சொல்லி கடன் காசு எல்லாம் கொடுக்கலாமா? நம்மளோட தொழிலுக்குரிய சாமான சக்கட்டை எல்லாம் வாங்கி போடணுமே வேஸ்ட்டுக்கு.
இப்ப இந்த காசை தாரீங்க.
பார்ட்னர், நான் பார்ட்னர் நல்லா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா இப்ப தொழில் நடந்த உடனே நீங்க காசை கேட்டு வர மாட்டீங்க, சரியா?
சரி, இப்ப என்ன பிரச்சனை?
உங்களுக்கு காசு வேணும் மச்சான். தொழிற்சேர சாமான காசு எடுக்க மச்சான். நீங்க காசை கேட்டது ப்ரோ, நீங்க என்ன மச்சானும் அது என்ன மச்சான்?
இப்ப என்ன தரப்பா நான் பெருசா கேட்டுட்டேன். இப்ப என்னடா மிச்ச நாள் உங்களுக்கு தந்து 3-4 மாசமா போய், சரியானே? உங்களுக்கு தொழில் டைம்ல இங்க பாருங்க, தொழில் டைம்ல நான் தான் உங்களுக்கு தந்து உதவி செய்யறேன். இப்ப உங்களுக்கு நல்லா தொழில் நடக்குது, அப்ப எனக்கும் தேவைகள் இருக்கு தானே.
மச்சான், நீங்க கதைக்கிறதுக்கு ஒரு உரிமை இல்லாத ஆள் மச்சான். நீங்க என்னத்துக்காண்டி இந்த காசுக்காண்டி நீங்க வந்தீங்க நம்மள்ட்ட, சரியா? நாங்க புடிங்க, உங்களோட காசை தந்துட்டேன். இனி உங்களுக்கு ஒட்டும் இல்ல, உறவும் இல்லை, சரியா? நீங்க பாருங்க, ஆள் பாருங்க.
என்னடாப்பா அது தந்த இப்ப நான் உங்கள்ட்ட
அடுத்த தொழிலுக்கு நான் போகணும், சரியா? உங்களோட காசு
இப்ப நான் உங்கள்ட்ட சும்மா வைக்கலையே, தந்தா தானே கேட்டு வந்தேன்.
தந்துட்டேன் தானே. உங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை நம்மட. நீங்க போங்க.
என்னடாப்பா இது, கொடுத்ததை கேட்டதுக்கு இவ்வளவு பிரச்சனையா இருக்கு?
கொடுத்ததை கேட்டதுக்கு இல்ல.
அப்ப இவ்வளவு காலம் நாம பழைய பழக்கம்.
இந்த காசை என்னத்துக்காண்டி வச்சிருந்தேன் தெரியுமா? இங்க பாருங்க, ஓட்ட.
அப்ப நேத்து நேத்து 30,000 ரூபாய்
அது ஒட்டுற காசை தானே. ஒட்டுமில்ல, உறவும் இல்லை நம்மளுக்கு. எந்த தோணி ஓட்டையை நான் பாத்துக்கிறேன். நீங்க ஆள் மாறுங்க, ஆள் மாறுங்க நீங்க.
என்னடாப்பா இது, கொடுத்ததை கேட்டதுக்கு இவ்வளவு பிரச்சனையா இருக்கு? அப்ப இவ்வளவு காலம் நம்ம பழைய பழக்கம் அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
ஆ?
அவ்வளவுதான். காசுக்குள்ளான நீங்க பாத்துட்டீங்க. இந்த காசை கேட்டுட்டு தானே நீங்க வந்தீங்க இன்னைக்கு. என்ன போச்சா, என்ன தொழில் எப்படி நல்லமா என்று கேட்டுட்டு போயிருந்தா பிரச்சனை இல்லை. அந்த காசு கேட்டீங்கானே, கேட்டுட்டீங்கானே நீங்க. அந்த காசுக்குள்ளான வந்துட்டு நம்ம இந்த ஓட்ட தோணியே ஒட்டுறதுக்கு வச்சிருந்த காசினா அது, சரியா?
என்னடாப்பா இது, கொடுத்ததை கேட்டதுக்கு இவ்வளவு பிரச்சனையா இருக்கு? சரி மச்சான்.
இப்ப காசு வாங்கிட்டானே போறீங்க, போங்க.
நமக்கு தேவை இருந்தா உன்ட கொடுத்தா நமக்கு தேவை இருந்தா கேட்கத்தானடாப்பா வேணும்.
உறவும் இல்லை.
அதே ஒரு பிரச்சனை என்னோட பெரிய சத்தம் போட்டு விட்டு செஞ்சிட்டு இருக்காய். வாடா, உன்னோட உறவே வாடா இனி. சி.
உறவானா
இதாண்டா மச்சினே நடந்தே, இதாண்டா நடந்தே. பாருடா அவன் கதைச்ச கதை எனக்கு பாத்தியா நீ?
என்ன கதைடா கதைச்சிருக்கான் அவன்?
ஆ, பாத்துக்க.
அது எப்படி நல்லா இருந்தவனே?
எவ்வளவு நல்லா இருந்தவன்.
நீ கொடுத்ததானடாப்பா நீ கேட்ட.
அதான் பாரு, நான் கொடுத்ததை கேட்டடா.
நீ கேட்ட?
அது அவன் தொழில் டைம்ல நான் கொடுத்தடா. இப்போ நல்ல தொழில் நடக்குது அவனுக்கு. அப்ப தொழில் நடந்துட்டு இருக்கக்குள்ள அப்ப அந்த காசை கேட்டதுக்கு அவனுக்கு அவ்வளவு கோவம் வருதுண்டா. அப்ப அவன் காசிக்காண்டியா பழகினே, காசிக்காண்டியா பழகினேன்னு கேட்காம மச்சான். அப்ப அவனுக்கு தொழில் நடக்கிற டைம்ல அப்ப எனக்கு தேவை இருக்கும்பா.
உண்மை.
அதுக்காண்டி தானே நான் கேட்டேன்.
எல்லாருக்கும் தேவை இருக்குதானடா.
என்ன மனுஷன்டா அவன்.
இப்ப நமக்கு ஒரு 1000 ரூபா தரணுமே, கேட்டா கோவிச்சிருவானோ? சே சே, இவன் அவன மாதிரியெல்லாம் இருக்க மாட்டான். இருந்து கேட்டு பார்ப்போம். மச்சான்.
ஓ.
நமக்கு ஒரு 1000 ரூபா நீங்க தர கிடக்கலுவா?
உங்களுக்கு ஒரு 1000 ரூபா தரத்தான் வேணும். அப்ப இவ்வளவு நேரம் நீங்க அவடத்த வந்துட்டு நம்மகிட்ட கதைச்சிட்டு அவன்ட கதை இவன்ட கதை ஊரு பலாயெல்லாம் கேட்டு அந்த கேவலம் அந்த 1000 ரூபா காசை கேட்கத்தானா நீங்க?
என்ன மச்சினேன்?
இல்ல, இப்ப நீங்க அந்த இடத்த இவ்வளவு நேரம் வந்து என்னோட கதைச்சிட்டு இருந்து இப்ப அவன்ட கதை இவன்ட கதையெல்லாம் கேட்டு நாலு இடத்த போய் கதைக்கிறதுக்கு எல்லா கதையும் வாங்கி எடுத்துட்டு இந்த 1000 ரூபா காசு கேட்கத்தானே நீங்க எடுத்து நீங்க? கேவலம் இந்த ஒரு 1000 ரூபா காசுக்கு தான் நீங்க இவ்வளவு வந்துட்டு அவன்ட இவன்ட கதை கேட்டு நின்னுட்டு நீங்க.
மச்சினேன், தந்தத்தானே மச்சினேன் கேட்டேன்.
கதைக்க வேணாம், ஒரு கதை கதைக்க வேணாம். இந்த புடி, உங்க காசை பிடிங்க நீங்க. இதுக்கு பிறகு இந்த நம்மள்ட்ட இந்த மச்சின மச்சான்னு சொல்லி நம்மள்ட்ட வர வேணாம்.
எங்க போறீங்க? வாங்க.
கதையை விடுங்க.
மச்சினேன், உங்களுக்கு விளங்கு இல்ல மச்சினேன்.
காசை கேட்டீங்க வா. தந்த காசை கேட்டுட்டீங்களா நீங்க? கேட்டுட்டீங்கன்னு காசு தந்தாச்சு. இதுக்கு அப்புறம் கதையும் இல்ல, பேச்சும் இல்ல. வந்தா அப்ப நீங்க காசை கேட்டீங்களா? வந்த இடத்துல அவன் எங்க, இவன் எங்க, ஊரா பலா எல்லாம் கேட்டு
மச்சினே, ஏன் மச்சினே சண்டை குடிக்கிறீங்க?
இதுக்கு பிறகு மச்சினன்னு பார்க்க மாட்டேன், சரியா? வர நாளே கை நீட்டுற வேலையா போகும். இதோட முடிச்சுக்கொள்ளணும் பிரச்சனையே. ரோட்ல நம்மள மோத்திலே முழிச்சிடப்படா நீங்க. காசை கேட்ட வரைக்கும் என்ன மயத்திலே நீ முழிக்கப்படாடா.
மச்சினேன், என்ன மச்சினே, கதை மச்சினே காய்ச்சிட்டு போறீங்க? மச்சினேன், என்ன ஊருடா அது? கொடுத்ததை கேட்டா அடுத்தது பகையாடாப்பா அந்த ஊர்ல. ஷே.